வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இன்னைக்கு நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நேத்து நடத்தின ஸ்பெஷல் கிளாஸ்ல இருந்து 4 கேள்விகள் நேரடியாவே வந்துருந்துச்சு. அதுக்கான வீடியோ போன வீடியோல பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, கடைசி ஒரு வாரத்துல எந்தெந்த கணக்கெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னோமோ அதுல இருந்து நேரடியா கேட்கல, ஆனா அப்படியே அதே டைப்ல கேட்டிருக்காங்க. பாருங்களேன், இப்போ வந்து பகடை 4 பகடை பேஸ் பண்ணி இன்னைக்கு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தா நம்ம பகடையில 19வது கேள்வியா 2014 VAOல கேட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட இதே தான், இதுலயே ஆப்போசிட் 2 தான் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் டிங்கரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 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 கணக்கு நீங்க போட தெரிஞ்சா மேல இருக்கிறத ஒரு செகண்ட்ல போட்டு முடிச்சிடலாம். கரெக்டா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம சொல்லிட்டே இருந்தோம் டைப் 1 இதுல பாருங்க, இல்ல இன்னொரு டைப்ல கேட்பான்னு சொல்லியிருந்தோம். அதாவது A is to B equal to ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, B is to C equal to ஒரு நம்பர் கொடுத்துட்டு A is to C அப்படின்னு கேட்பாங்கன்னு. இங்க பாருங்க, இதுல சி ஏ அப்படி கேட்டிருக்காங்களா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்ம இப்போதான் 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வந்து ஒரு கிளாஸ் சொல்லியிருந்தோம், கண்டிப்பா அந்த மாடலை கேட்பாங்க. இதுலயும் பாருங்க சி ஏ தான், ஃபர்ஸ்ட் சி ரெண்டாவது ஏ கேட்டிருக்காங்க. இது 2023 TNPSCலயும் 2019 குரூப் 8லயும் கேட்டிருந்தாங்க. அதே தான், ஆனா மதிப்பு வேற. இதுல நம்ம கொடுத்தது 2:3ன்னு, இங்க 3:7 கொடுத்துருக்காங்க. இங்க நான் ரெண்டாவது B is to C வந்து 4:5ன்னு கொடுத்துருப்போம், இவங்க வந்து 7:6 கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பேட்டர்ன் ஒன்று தான். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சா அதை போட்டுடலாம். நானும் உங்ககிட்ட அதான் சொல்வேன், இதே பேட்டர்ல தான் கேட்பாங்க, மதிப்பு மட்டும் மாத்தி கேட்பாங்கன்னு. அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. கரெக்டா? அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இது கூட பாருங்களேன், நம்ம பர்சன்டேஜ்ல வந்து 147வது கொஸ்டினா ஒன்று நடத்திருப்போம். இது வந்து ஒரு கிளாஸ் ரூம்ல 50 பசங்க இருப்பாங்க, அதுல 14 பேர் வரல, அப்ப வந்தவங்க எத்தனை பேரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது 7th new புக்லயும் இருக்குது, பிளஸ் TNPSCலயும் கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம எக்ஸாம்லயும் பார்த்தா இங்க பாருங்க, ஒரு கிளாஸ் ரூம்ல 80 பேர் இருக்காங்க, 25 பேர் வரல, அப்போ வருகை புரிந்த சோ வந்தவங்க பிரசன்ட் ஆனவங்க எத்தனை பேர்னு அதே பேட்டர்ன் தான். சோ இங்க புக்ல 50 14% கொடுத்தாங்க, இதுல 80 25% கொடுத்துருக்காங்க. சோ இது இந்த கிளாஸ் பார்த்திருந்தா இது ரொம்ப ஈஸியாவே போட்டு முடிச்சிடலாம். கரெக்டா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங்ல வந்து இந்த மாடல் நடத்திருப்போம். இங்க பாருங்க, அந்த சம் கூட எடுத்துன்னு வரேன். நம்ம 1000 சம் நடத்தணும்ல, அது 737வது கொஸ்டினா IS is equal to 26, அப்புறம் WAS is equal to 38, AREன்றதோட மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம நடத்திருந்தோம். இது வந்து ரிவேர்ஸ்ல வந்திருக்கும் ABCD. So இந்த பேட்டர்ல இதே பேட்டர்ல இவங்க இன்னும் சிம்பிளா கொடுத்துருக்காங்க. நம்மளாவது கொஞ்சம் ஹார்டா நடத்தணும், இவங்க கேட்டது சிம்பிளா AS equal to 26, SUN 27, அப்ப CAT என்ன, அவ்வளவுதான், சிம்பிள். சோ அப்ப அது தெரிஞ்சா ஈஸியா போட்டுடலாம். இல்ல பாருங்களேன், ஒரு செகண்ட்ல போடக்கூடிய சம் தான். நான் 4 சம் இப்ப நடத்திடுறேன். அடுத்த கிளாஸ்ல மத்த 800 நம்ம மொத்தம் 1000 நடத்தணும்ல, அதுல எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்றத அடுத்த கிளாஸ்ல பாத்துக்கலாம். முதல்ல இதுல போட்டுடலாமா? வாங்க. அதே மாதிரி நான் நடத்திட்டே வரேன். எத்தனை பேர் வந்து கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணி கரெக்டா போட்டீங்க அப்படின்றது தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கோம், எத்தனை பேர் கரெக்டா போட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான். ரைட்டுங்க பாருங்க, 186வது கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. ஒரு பகடை கொடுத்துட்டாங்க, 4 பகடை கொடுத்துட்டு அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பகடை 4 முறை உருட்டுறாங்களாம். அப்படி உருட்டும் போது 4 வெவ்வேறு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளதாம். அதுல வந்து 2க்கு எதிராக இருக்கக்கூடிய பகடை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் உங்ககிட்ட என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பேன்னு கேட்டா, 4 பகடை இருந்தா ரொம்ப ஈஸிங்க. இதுல என்னன்னா 2 கேட்டிருக்காங்களா, 2 தெரியாத 2 பகடை எடுத்துங்க. எப்படின்னா பாருங்க, இந்த பகடை எடுக்கிற மூணாவது பகடை பாருங்க, 3 4 5 இருக்கா? அதே மாதிரி இங்க பாருங்க 6 2 5. ஸோ நமக்கு என்னன்னா 2ன்றது 2 பகடையில வரக்கூடாது, அந்த மாதிரி 2 பகடை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் என்ன பண்றேன், மூணாவது பகடையும் நாலாவது பகடையும் எடுத்துக்கிறேன். இதுல ஒரே ஒரு நம்பர் தான் சேமா இருக்கணும். 2 நம்பர் சேமா வந்தா அதை எடுத்துக்கூடாது. இதுல நல்லா பாருங்களேன், இங்கேயும் 5 இருக்கா, இங்கேயும் 5 இருக்கு. அதே மாதிரி இங்க 4 3, இங்க 2 6. ஸோ பர்ஃபெக்டா இருக்கு. 2 பகடையில ஒரு பகடை வந்து இங்க கொஸ்டின்ல கேட்ட நம்பர் இருக்கணும், அது இருக்குது. பிளஸ் ஒரே ஒரு நம்பர் தான் சேமா இருக்கணும். இப்ப 5 5ன்னு இருக்குது, சேமா இருக்கு. இந்த மாதிரி 2 பகடையை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இதுக்கு தான் டைம். இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டோம். நான் என்ன பண்றேன், மூணாவதும் நாலாவது பகடை எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு புரியறதுக்காக இங்க ஒரு டயக்ராம் போடுறேன். இந்த இதுதான், அதாவது இப்படி இருக்குன்னு வச்சுங்க. பகடை சும்மா ஒரு புரியறதுக்காக போடுறேன். 3 5 4. அதுக்கு அடுத்த பகடை இங்க போட்டுக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 5 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, எந்த நம்பர் சேமா இருக்கு, 2 பகடையில 5 தானே சேமா இருக்கு. அந்த சேமா இருக்கிற நம்பர்ல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். அப்ப கடிகாரம் சுற்றும் திசைன்னு இப்ப 5 இருக்கா, 5 எடுத்துங்க. அதுக்கு அடுத்த நம்பர் 5க்கு அடுத்தது 4 வரும், 4க்கு அடுத்தது 3 வரும். புரியுதா? கடிகாரம் சுற்றும் திசையில எடுத்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்ப ரெண்டாவது பாடம் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பாடல 5 தானே காமனா இருக்கு, அதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். அப்ப 5க்கு அடுத்தது 2. இப்ப முதல்ல 5 எழுதிக்குங்க, அதுக்கு அடுத்தது 2 அப்படின்னு எழுதிங்க, அதுக்கு அடுத்தது 6. ஸோ 2க்கு அடுத்தது 6. புரியுதா? அப்படியே சேமா இங்க 5 5ன்னு எழுதிட்டு அடுத்தடுத்த நம்பர் எழுதிட்டேன். ஓகேவா? இப்ப இதுக்கான மீனிங் என்னன்னா 4க்கு ஆப்போசிட் 2, 2க்கு ஆப்போசிட் 4ன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்க பாருங்க, 3க்கு ஆப்போசிட் 6, 6க்கு ஆப்போசிட் 3ன்னு அர்த்தம். அப்ப நம்ம கேள்வியே 2 தான். அப்ப 2க்கு ஆப்போசிட் 4. ஒரே செகண்ட் ஆன்சர் போட்டாச்சு. 4 இருக்குதா அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டா இருக்கு. புரியுதுங்களா? நம்ம கிளாஸ் கவனிச்சிருந்தா அது ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். எத்தனை பேர் நான் கரெக்டா 4 போட்டீங்க, எவ்வளவு நேரத்துல போட்டீங்க அப்படின்றத சொல்லுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ரைட்டு, அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி இதுவும் நம்ம மாடல் தான். என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, A is to B equal to 3:7 மற்றும் B is to C equal to 7:6 எனில் C மற்றும் A இன் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ இப்போ இதை நான் அழிச்சிடுறேன். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா அங்கே கொடுத்துக்கிற மதிப்பு அப்படியே எழுதிங்க. 3:7 7:6. சரிங்களா? அதை அப்படியே இங்கே எழுதிக்கிறேன். எழுதிக்கிட்டு 3:7 7:6 அந்த வேல்யூஸ் மட்டும் ஏற்றிக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இங்க பாருங்க, இது முதல் ரேஷியோ, இது ரெண்டாவது ரேஷியோ. ஓகேவா? மொதல் ரேஷியோல மொத எண்ணையும் ரெண்டாவது ரேஷியோல மொத எண்ணையும் பெருக்குன்னா அதுதான் ஏ. அவ்வளவுதான். புரியுதுங்களா? மொத ரேஷியோல இருக்கிற மொத நம்பரையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற மொத நம்பரையும் பெருக்குனா அது ஏ. அதே மாதிரி முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது எண் 7ஐயும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது எண் 6ஐயும் நம்ம பெருக்குனா அதுதான் சி. அவ்வளவுதான். இவ்வளவுதான். இப்போ நான் என்ன பண்றேன், அப்படியே உங்களுக்கு எழுதுறேன் பாருங்க. முதல் ஏ is to C அப்படின்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இப்போ ஏ கண்டுபிடினா 3 7 பெருக்கணும். நீங்க 3 7 பெருக்கி சுருக்கத்தை விட ஜஸ்ட் 3 × 7ன்னு எழுதிக்கிறேன். ஓகேங்களா? ரேஷியோ வச்சுக்கிறேன். அடுத்தது இப்போ சியை கண்டுபிடினா 7 6 பெருக்கணும். அப்படியே பாருங்க 7 × 6 அப்படின்னு போட்டுட்டேன். சரிங்களா? ஸோ இப்போ அடிக்க முடிஞ்சா அடிச்சிருங்க, இல்லைன்னா பெருக்குங்க. இந்த 7க்கு இந்த 7க்கு கேன்சல் ஆயிடுமா? ஓர் 3 3 ஈர் 3 6 வருமா? அப்போ ஏவோட வேல்யூ இங்கே எழுதுறேன் பாருங்க. ஏவோட வேல்யூ 1, சியோட வேல்யூ 2. கரெக்டா? ஏவோட வேல்யூ 1, சியோட வேல்யூ 2ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இங்க என்ன கேட்குறாங்க? முதல் சி, சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2. அப்போ ஆப்ஷன்ல பாருங்க, 2ன்றது ஆப்ஷன் டில மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏவோட வேல்யூ 1, ஏ வந்து எங்க இருக்குது? ரெண்டாவதா இருக்கு. அப்போ 2:1 தான். கரெக்டா பாருங்க, அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதுக்கு ஃபார்முலா எதுவும் கிடையாது, கடகடன்னு போட்டுடலாம். எத்தனை பேர் இதை கரெக்டா போட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகுப்புல 80 மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாள்ல 25% பேர் வருகை புரியல எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இப்ப என்னன்னா ஒரு கிளாஸ் ரூம்ல 80 பேர் இருக்காங்க. சரிங்களா? மொத்தம் 80 பேர் இருக்காங்க. அதை நான் எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இதுல இங்க என்னன்னா 25% பேர் ஆப்சென்ட். ஓகேவா? இப்ப கேள்வி ஆப்சென்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னா நம்ம 25 எடுத்துக்கலாம். ஆனா அவங்க கேள்வி இங்க பாருங்க, வருகை புரிந்த பிரசன்டான ஸ்டூடெண்ட் எத்தனைன்னு கேக்குறாங்க. அப்போ நீங்க நல்லா யோசிங்களா, ஒரு கிளாஸ் ரூம்னா 100%, அதுல 25% பேரு ஆப்சென்ட். அப்ப அதை கழிச்சுட்டு அதான பிரசன்ட் ஆனவங்க. அப்போ 100ல 25 போனா 75ன்னு வரும். அப்போ 75% பிரசன்ட். கரெக்டா? கரெக்ட். இப்ப என்ன கேள்வினா 80ல 75% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா முடிஞ்சிருச்சுங்க. அப்ப நான் என்ன பண்றேன், 80 எடுத்துக்கிறேன். இதா கூட டைரக்டா அந்த 75 பெருக்கிறேன். 80ல 75% தேவை, டைரக்டா 80 கூட 75 பெருக்கிறேன். அப்படி பெருகணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனா என்கிட்ட ஒரு ஜீரோ தான் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. தாராளமா 8 கூட 75 பெருகிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில இன்னொரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்றேங்க. ஏன்னா எனக்கு அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். அப்ப 80 கூட 75 பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும், ஒரு ஜீரோ தான் இருக்குது. ஸோ இன்னொரு ஜீரோ இல்லை, நான் கடனா வச்சுக்கிட்டு பெருக்க போறேன். 8 கூட 75 பெருங்க. அட எங்கப்பா கஷ்டமாச்சே. கஷ்டம்லாம் கிடையாது. நல்லா யோசிங்க. 75 2 டைம்ஸ் போட்டா 150ன்னு வரும். மறுபடியும் 2 டைம்ஸ் போட்டா 300ன்னு வரும். ஸோ 4 முறை 75 75 75 4 முறை போட்டா 300ங்க. 8 முறையா? அப்ப 300 300 600, அவ்வளவுதான். அட்டா அட்டா இப்படிதான் மனசுலயே போட்டுக்கணும். ஓகேவா? இதுதான் நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், மனசுலேயே போட்டுருங்க, கரெக்டா வரும்னு. குரூப் 4 பொறுத்தவரைக்கும் அப்படிதான் இருக்கும். அப்போ மொத்தமா 75 கூட 8 பேருக்குன்னா 600ன்னு வருது. ஆனா நான் இங்க என்ன கண்டிஷன் சொன்னேன்? அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ தான் இருக்குது. இன்னொரு ஜீரோவை பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில இருந்தா ஒரு ஜீரோ கேன்சல் பண்றேன்னு பண்ணியாச்சு. அப்ப மீதி எவ்வளவு இருக்குது? 60. அப்ப ஆன்சர் 60 பேர். பிரசன்ட் ஆனவங்க 60 பேர் இருக்குதா அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பில பர்ஃபெக்டா இருக்குது. எத்தனை பேர் இதை கரெக்டா போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சாச்சு, ரொம்ப ஈஸி. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா A = 26 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏபிசிடிக்கெல்லாம் ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா 1 ஏனா 1, பினா 2, சினா 3, டினா 4, இசட்னா 26, மொத்தம் 26 எழுத்து இருக்குல்ல, அதை அவங்க பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. சரி, ஏனா 1, பினா 2, சினா 3ன்னு. சம்டைம் என்ன பண்ணுவாங்க, ரிவர்ஸ்லயும் கொடுப்பாங்க. ஏனா 26, பினா 25, சினா 24, இசட்னா 1 அப்படின்னு கொடுப்பாங்க. அது நம்ம ஸ்பாட்ல எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்து தான் போடணும். அப்ப இங்க பார்க்கும்போதே தெரியுது ஏன்னா 26. அப்போ ஏன்னா 26னா ஏவுல இருந்து வராங்க. ஏன்னா 26, பினா 25, சினா 24, டினா 23, ஒய்னா 2, இசட்னா 1ன்னு அர்த்தம். இதை நான் என்ன பண்ணிட்டேன், லிஸ்ட் பண்ணி எழுதிட்டேன். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் கொடுத்து. ஓகேவா? எழுதிட்டு இப்ப என்ன சொல்லிட்டாங்க நமக்கு இன்னொன்னு SUN. நீங்க சன்னு தயவு செஞ்சு படிச்சிடாதீங்க, எழுத்தாவே படிச்சிருங்க. SUN 27. நான் என்ன பண்றேன், SUN. இப்போ எனக்கு ஏன்னா 26ன்னு சொல்லும் போது ரிவேர்ஸ்ல இருக்கு எழுதி வச்சுட்டுனா, இப்போ எஸ் எங்க இருக்குது பாருங்க, எஸ் 8ன்னு இருக்குது, அந்த 8 போட்டுங்க. அடுத்தது யூ எங்க இருக்குது பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, 6 அப்படின்னு இருக்கு, 6 போட்டுங்க. அடுத்தது என்னன்னா 13 அப்படின்னு இருக்கு, 13 போட்டுருங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, 8 + 6 + 13 கூட்டினா 27ன்னு வருது. நான் போய் செக் பண்ணி பார்க்கலாமா? 27 இது பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கு. ஸோ அப்போ எஸ்ஸோட வேல்யூ, யூவோட வேல்யூ, என்னோட வேல்யூ கூட்டியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்போ சிஏடி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சிஏடினா என்ன? ஓகேவா? இப்போ வாங்க, சியோட வேல்யூ என்ன 24, ஏவோட வேல்யூ 26. வாங்க அப்படியே போடுமா. சியோட வேல்யூ 20, 4. ஏவோட வேல்யூ 26. ஓகேவா? டீயோட வேல்யூ டி எங்க இருக்கு பாருங்க, டி தோருக்கு பாருங்க 7 அப்படின்னு இருக்கு, 7 போட்டுருங்க, 7. இப்போ கூட்டி வேண்டியது தான். 24 கூட 26 கூட்டினா 50, 50 கூட ஒரு 7 கூட்டினா 57. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. 57 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஸோ இப்போ பாருங்க, இது எல்லாமே கிட்டத்தட்ட டைரக்டா கேட்கல, ஆனா நம்ம நடத்தின மாடல்ல அப்படியே கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த வீடியோல என்ன பண்றேன், இதே மாதிரி நம்ம நடத்தின கிளாஸ்ல எத்தனை வந்திருக்கு அப்படின்றத ப்ரூஃபோட காட்டுறேன். இப்போ உங்களுக்கு டவுட்டா இருந்தா இப்போ நான் 4 சம்ஸுக்கான நான் நடத்தின ஆன்லைன் டெஸ்ட்டு ப்ளஸ் கிளாஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துங்க. நம்மள ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ஈஸியாகவே இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்க, எத்தனை பேர் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.